ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
மன்னர் ஷாரியருக்கு மூன்றாவது ஒற்றை கண்ணன் கதையை மறுநாள் இரவு சொல்ல ஆரம்பித்தாள் ஷாரஜாத். மூன்றாவது ஒற்றை கண்ணன் தன்னுடைய சோக கதையை அந்த பாக்தாத் நகர பெண்களிடம் சொல்வது போல் கதை அமைந்திருந்தது. பெண்களே, எனக்கு முன்னர் இங்கே தங்களுடைய கதையை கூறிய இரண்டு ஒற்றை கண்ணர்களும் விதியின் காரணமாக தங்களுடைய கண்களை இழந்தார்கள். ஆனால் நானோ துரதிருஷ்டத்தை நானே வழியே சென்று அணைத்துக் கொண்டேன். நான் காசிம் மன்னனின் மகன். அவர் மறைந்த பிறகு நான் பட்டத்திற்கு வந்தேன். எல்லோரும் விரும்பும் நல்லாட்சி செய்ய ஆரம்பித்தேன். கடல் பயணங்கள் மேற்கொள்வது எனக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கப்பல் ஏறிவிடுவேன். நிறைய தீவுகள் எனது ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்டு இருந்தன. அந்த தீவுக்கு சென்று இயற்கையை ரசித்துவிட்டு திரும்புவேன். அப்படி ஒரு முறை கடல் பயணம் துவங்கிய போதுதான் துரதிருஷ்டத்தை நானே வரவழைத்துக் கொண்டேன். அந்த கடல் பயணத்தில் ஒரு மாதத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களை கப்பலில் எடுத்து வைத்துக் கொண்டு பயணத்தை ஆரம்பித்தோம். ஒரு வாரத்துக்கும் மேலாக எங்களது கடல் பயணம் தொடர்ந்தது. நடுக்கடலில் கப்பல் சென்று கொண்டிருந்த போது திடீரென்று புயல் வீச ஆரம்பித்தது. புயலின் ஆக்ரோஷத்தில் கப்பல் வேறு ஒரு திசை நோக்கி போக ஆரம்பித்தது. ஒரு நாள் முழுக்க வீசிய புயல் மறுநாள் அமைதி அடைந்தது. அப்போது நாங்கள் பயணித்த கப்பல் எந்த திசையில் இருக்கிறது என்பதே எங்களுக்கு தெரியவில்லை. கப்பல் மாலுமிகளில் ஒருவனை அழைத்த நான் பாய்மர கம்பத்தின் உச்சியில் ஏறி அருகில் கரைப்பகுதி தெரிகிறதா என்று பார்க்கச் சொன்னேன். அவனும் பாய்மர கம்பத்தின் மீது ஏறி பார்த்தான். அங்கே அவன் கண்ட காட்சி அவனை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. மடமடவென்று கீழே இறங்கி வந்தான். மன்னா, நாம் அனைவரும் ஆபத்தான இடத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். சற்று தொலைவில் கடலுக்குள் கருப்பும் வெள்ளையுமாக ஒரு மலை தெரிகிறது. அதை நோக்கிதான் நம் கப்பல் சென்று கொண்டிருக்கிறது. ஏதோ ஆபத்து ஏற்பட போகிறது என்பது மட்டும் தெரிகிறது என்று பதற்றத்தோடு சொன்னான். அந்த மாலுமி இப்படி சொன்னதை கேட்க எனக்கு அருகில் நின்றிருந்த கப்பல் கேப்டன் இன்னும் பலத்த அதிர்ச்சி அடைந்தான். மன்னா, மாலுமி பார்த்தது காந்தமலை. அதன் அருகில் எந்த கப்பல் சென்றாலும் அந்த மலை உடனடியாக தன்னை நோக்கி ஈர்த்து கொள்ளும். அந்த மலையின் காந்த சக்தியால் கப்பலில் அடித்துள்ள அனைத்து ஆணைகளும் ஈர்க்கப்பட்டு கப்பல் சுக்குநூறாகிவிடும். நாம் அனைவரும் இன்னும் சிறிது நேரத்தில் சாக போகிறோம் என்று சொன்னான். அதை கேட்ட எனக்கும் பயங்கர அதிர்ச்சி. இந்த விபத்திலிருந்து தப்பிக்க வேறு வழியே இல்லையா என்று கேப்டனிடம் கேட்டேன். இந்த காந்தமலைக்கு அருகில் வந்த எந்த கப்பலும் திரும்பி போனது கிடையாது. பல மாலுமிகள் இது பற்றி கதைகளாக கூறியதை நான் ஏற்கனவே பல முறை கேட்டிருக்கிறேன். ஒருவேளை உயிர் தப்பி அந்த காந்தமலைக்கு போனால் அந்த மலையின் உச்சியில் ஒரு மண்டபம் இருக்குமாம்.
அதில் ஒரு குதிரையின் மீது கையில் ஈட்டி ஏந்திய நிலையில் ஒரு வீரனின் சிலை இருக்குமாம். அந்த சிலையை வீழ்த்தினால் காந்தமலையின் சக்தி மறைந்துவிடும், தப்பிவிடலாம் என்று மற்றவர்கள் கதைகளாக சொல்லி கேட்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிந்த வரையில் அந்த காந்தமலை பக்கம் போன எந்த கப்பலும் திரும்பியதே கிடையாது. நாம் அனைவருமே இன்னும் சிறிது நேரத்தில் சாகப் போகிறோம் என்று சொன்ன கப்பல் கேப்டன் கதறி அழவே ஆரம்பித்து விட்டான். திக்கற்றவர்களுக்கு தெய்வம்தானே துணை. கப்பலில் இருந்த அத்தனை பேரும் எல்லாம் வல்ல இறைநாமத்தை ஜபிக்க ஆரம்பித்தார்கள். கடவுளே, எங்களை எப்படியாவது காப்பாற்று என்று கத்தினோம், கதறினோம். இதற்கிடையில் காந்தமலையை நோக்கி ஈர்க்கப்பட்ட எங்கள் கப்பலை வேறு திசை நோக்கி திருப்பும் முயற்சியிலும் ஈடுபட்டோம். ஆனால் கப்பலை வேறு திசைக்கு எங்களால் திருப்ப முடியவில்லை. காந்தமலையை நோக்கி ஈர்க்கப்பட்ட கப்பல் அந்த மலையை நெருங்கியதும் உடைந்து நொறுங்க ஆரம்பித்தது. கப்பலில் அடித்திருந்த ஆணிகள் எல்லாம் கப்பலை பெயர்த்து கொண்டு அந்த காந்தமலையை நோக்கி பறந்தன. ஆணிகள் விடுபட்டதால் கப்பல் நொறுங்கி பலத்த சேதமடைந்தது. ஒரு கட்டத்தில் கப்பல் முழுவதும் உடைந்து கடலுக்குள் மூழ்க ஆரம்பித்தது. கப்பலில் இருந்த அத்தனை பேரும் உயிர் பிழைத்தால் போதும் என்று கடலுக்குள் குதித்தோம். கையில் கிடைத்த உடைந்து சிதறிய கப்பலின் பாகங்களை பிடித்துக்கொண்டு நீந்த ஆரம்பித்தோம். இந்த எதிர்பாராத விபத்தில் கப்பலில் வந்த பெரும்பாலான பேர் இறந்து போனார்கள். நான் ஒரு மரக்கட்டையை பிடித்துக்கொண்டு நீந்த ஆரம்பித்தேன். அது நேராக அந்த காந்தமலையை நோக்கித்தான் போனது. எனக்கு உயிர் பிழைப்போம் என்கிற நம்பிக்கையே இல்லை. மரக்கட்டை மீது ஏறி படுத்துக்கொண்டேன். அதிர்ச்சியில் அப்படியே மயங்கி போனேன். நான் பற்றியிருந்த மரக்கட்டை மிகச் சரியாக காந்தமலை அடிவாரத்தில் கரை ஒதுங்கியது. நான் எவ்வளவு நேரம் அங்கே மயங்கி கிடந்தேன் என்பது எனக்கு தெரியாது. வெகு நேரத்துக்கு பிறகு மயக்கம் தெளிந்து கண் திறந்தேன். சுற்றும் முற்றும் பார்த்தேன். நான் மட்டும்தான் அங்கே இருந்தேன். என்னுடன் கப்பலில் வந்த எவருமே அந்த பக்கம் வந்து சேரவில்லை. வேறு கப்பல் ஏதேனும் வருகிறதா என்பதை தெரிந்து கொள்ள அந்த காந்தமலையின் உச்சிக்கு போக நினைத்த நான் கீழே இருந்தபடி அந்த மலையை நிமிர்ந்து பார்த்தேன். அந்த மலையின் உச்சியில் எங்கள் கேப்டன் சொன்னது போலவே ஒரு மண்டபம் இருந்தது. அந்த மண்டபத்தில் குதிரையில் அமர்ந்திருந்த நிலையில் ஒரு வீரனின் சிலையும் இருந்தது. அந்த வீரனின் கையில் கேப்டன் சொன்னது போலவே ஈட்டியும் இருந்தது. இந்த சிலையை தானே கப்பல் கேப்டன் வீழ்த்தச் சொன்னார். இதை எப்படி வீழ்த்துவது என்று யோசித்த நான் களைப்பின் காரணமாக அங்கிருந்த மரத்தின் அடியில் போய் அமர்ந்தேன். சிறிது நேரத்தில் என்னை அறியாமலேயே உறங்கி போனேன். நான் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அசரீரி போன்ற ஒரு குரல் என் காதுகளில் ஒலித்தது. மகனே, உன் காலடியில் உள்ள மண்ணை மூன்று அடி ஆழத்துக்கு தோண்டு. அதில் வெண்கலத்தால் ஆன ஒரு வில்லும் மந்திரங்கள் எழுதப்பட்ட மூன்று அம்புகளும் இருக்கும். அந்த வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொள். மலை உச்சியில் மண்டபத்தில் உள்ள வீரனின் சிலையை அந்த அம்புகளால் வீழ்த்து. அந்த சிலை கடலுக்குள் போய் விழும்.
அந்த சிலை கடலுக்குள் விழுந்ததும் கடலில் பேரலைகள் எழும். நீ சற்றும் தாமதிக்காமல் உன் கையில் எஞ்சியிருக்கும் வில்லை நீ அதை எடுத்த இடத்திலேயே புதைத்துவிடு. அப்போது கடலில் எழுந்து வரும் அலைகளுக்கு நடுவே உன்னை தேடி படகில் ஒருவன் வருவதை காண்பாய். சற்றும் தாமதிக்காமல் அந்த படகில் ஏறிக்கொள். நீ போக வேண்டிய இடத்துக்கு அவனே உன்னை கொண்டு போய் சேர்ப்பான். ஆனால் ஒரு விஷயத்தில் நீ மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உன்னை காப்பாற்ற படகில் வருபவன் உன்னை படைத்த இறைவனுக்கு எதிரானவன், அந்த சாத்தானுக்கு கட்டுப்பட்டவன். அவன் அருகில் இருக்கும்போது எக்காரணத்தை கொண்டும் இறைவனின் நாமத்தை உச்சரித்து விடாதே. தப்பித்தவறி நீ அப்படி உச்சரித்து விட்டால் அந்த அரக்கன் அக்கணமே உன்னை கடலுக்குள் தூக்கி போட்டு விடுவான் என்றது அந்த அசரீரி குரல். அக்கணமே தூக்கம் கலைந்து எழுந்தேன். அசரீரி சொன்னது எல்லாமே என் ஞாபகத்துக்கு வந்தது. நான் படுத்திருந்த இடத்தில் தோண்டினேன். அசரீரி சொன்னது போலவே ஒரு வெண்கல வில்லும் மூன்று அம்புகளும் இருந்தன. ஒன்றின் பின் ஒன்றாக அந்த அம்புகளை நான் ஏற்றிய நான் குதிரை மீது இருந்த வீரனின் சிலையை மிகச் சரியாக குறிப்பார்த்து எய்தேன். மூன்று அம்புகளும் அடுத்தடுத்து தாக்கியதில் அந்த சிலை தகர்ந்து மலை உச்சியிலிருந்து கடலுக்குள் விழுந்தது. அக்கணமே கடலில் பேரலைகள் எழுந்தன. எய்த அம்புகள் போக கையில் எஞ்சியிருந்த வில்லை எடுத்த இடத்திலேயே வைத்துவிட்டு மண்ணை கொட்டி மூடினேன். அடுத்த நொடியே அசரீரி சொன்னது போல கடல் அலைகளுக்கு நடுவே படகில் ஒருவன் என்னை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அந்த படகை நோக்கி ஓடினேன். கடற்கரைக்கு அந்த படகு வந்ததும் அதில் தாவி ஏறிக்கொண்டேன். வந்தவன் சாத்தானுக்கு கட்டுப்பட்டவன் என்பதால் அவனிடம் நான் எதுவும் பேசவில்லை. பாதுகாப்பான இடத்துக்கு என்னை கொண்டு போய் விடு என்று மட்டுமே சொன்னேன். சில நாட்களுக்கு படகு பயணம் தொடர்ந்தது. பத்து நாட்களுக்கு பிறகு பச்சை பசேல் என்ற கரைப்பகுதி தென்பட்டது. எனக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. அந்த சந்தோஷத்தில் அசரீரி சொன்னதை மறந்து என்னை பாதுகாப்பாக கரை சேர்த்த இறைவா உனக்கு நன்றி என்று சொல்லிவிட்டேன். அக்கணமே என்னை அலேக்காக தூக்கிய அந்த சாத்தானுக்கு கட்டுப்பட்டவன் என்னை கடலுக்குள் தூக்கி போட்டு விட்டான். பிறகு அவன் படகோடு மறைந்து போனான். கடலில் தத்தளித்த நான் கஷ்டப்பட்டு நீந்தி கரைக்கு வந்து சேர்ந்தேன். அது ஒரு சிறிய தீவு. மனித நடமாட்டமே அங்கே இல்லை. தென்னை மரங்களும் பழ மரங்களும் இருந்தன. அங்கே எனக்கு உணவுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை. நாட்கள் பல ஓடினவே தவிர அந்த தீவு பக்கம் யாருமே வந்த பாடில்லை. அங்குள்ள உயரமான தென்னை மரத்தில் ஏறி கப்பல் வருகிறதா என்று பார்ப்பதும் பிறகு கீழே இறங்குவதும் எனது தினசரி வேலையாக இருந்தது. ஒரு நாள் நான் எதிர்பார்த்தபடியே ஒரு கப்பல் அந்த தீவுக்கு வந்தது. அந்த கப்பலில் ஆயுதங்களுடன் நிறைய பேர் இருந்ததால் அவர்கள் யார், எதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள் என்று அங்கிருந்த தென்னை மரத்தின் உச்சியில் மறைந்திருந்தபடி கவனிக்க ஆரம்பித்தேன். கப்பலிலிருந்து இறங்கிய அவர்கள் அந்த தீவின் நடுவே இருந்த மணல் மேட்டை மண் வெட்டிகளால் வெட்டி அப்புறப்படுத்தினார்கள். அதற்குள் குகை ஒன்று தென்பட்டது. பிறகு அவர்கள் அனைவரும் கப்பலை நோக்கி போனார்கள். கப்பலிலிருந்த ஏராளமான உணவு வகைகளை எடுத்து வந்தார்கள். அவற்றை குகைக்குள் கொண்டு போய் வைத்தார்கள். குடிக்க தண்ணீரும் கொண்டு போனார்கள். கடைசியாக ஒரு முதியவரும் பதினைந்து வயது மதிக்கத்தக்க அழகான சிறுவனும் கப்பலிலிருந்து கீழே இறங்கி வந்தார்கள். இருவரும் குகையை நெருங்கியதும் அந்த சிறுவன் மட்டும் குகைக்குள் போனான். முதியவர் குகைக்கு வெளியே நின்று கொண்டார். பிறகு கப்பலில் வந்தவர்கள் சிறுவன் உள்ளே சென்ற குகையின் வாயிலை மண்ணை கொண்டு மூடினார்கள். பிறகு அனைவரும் கப்பலுக்கு போனார்கள். கப்பலும் வந்த வழியே திரும்பி போனது. அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்த எனக்கு ஒரே குழப்பம். அந்த சிறுவனை எதற்காக அந்த குகைக்குள் அடைத்து வைத்துவிட்டு போகிறார்கள் என்று நினைத்த நான் மரத்திலிருந்து கீழே இறங்கி அந்த குகையை நோக்கி நடந்தேன். குகையின் வாயிலை மூடியிருந்த மண்ணை அகற்றினேன். ஒரு கதவு அங்கே தென்பட்டது. அதை திறந்தேன். கதவை திறந்ததும் சில படிக்கட்டுகள் கீழ் நோக்கி இறங்கின. நானும் அந்த படிக்கட்டுகள் வழியாக இறங்கினேன். அந்த குகையின் இறுதியில் அழகிய மெத்தை இருந்தது. அதில் அந்த சிறுவன் மட்டும் அமர்ந்திருந்தான். குகைக்குள் திடீரென்று என்னை பார்த்த அந்த சிறுவன் பயத்தில் நடுங்கி போனான். பயப்படாதே, உனக்கு உதவி செய்யத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று சொன்ன நான் அவனிடம் அன்பாக பேசினேன். சிறுவனுக்கு என் மீது நம்பிக்கை வந்தது. எதற்காக உன்னை இங்கே இப்படி தனியாக விட்டுவிட்டு போகிறார்கள், நீ யார் என்று கேட்டேன். அவன் தன்னுடைய கதையை என்னிடம் கூறினான். நான் புகழ்பெற்ற ரத்தின வியாபாரி ஒருவரது மகன். என் தந்தைக்கு பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு நாள் அவர் கனவில் தனக்கு ஒரு மகன் பிறப்பான் என்பதையும் அவன் அற்ப ஆயுளில் இறந்து போவான் என்பதையும் தெரிந்து கொண்டார். அதன்படி நான் அவருக்கு மகனாக பிறந்தேன். ஜோதிட வல்லுநர்களிடமும் ஆன்மீக பெரியவர்களிடமும் என்னுடைய ஜாதகத்தை கொடுத்து கணித்த போது, உன் மகன் பதினைந்து ஆண்டுகளே உயிரோடு இருப்பான். இவனது பதினைந்தாவது வயதில் காந்தமலையின் உச்சியில் உள்ள சிலையை எவன் ஒருவன் அம்பெய்து வீழ்த்துகிறானோ அவனால்தான் உன் மகன் இறப்பான் என்றும் தெரிந்து கொண்டார். பேரரசர் காசிம் மகன்தான் என்னை கொல்வானாம். இப்போது எனக்கு பதினைந்து வயது ஆகிவிட்டது. பேரரசர் காசிமின் மகன் என்னை கொல்லாமல் இருக்கவே இந்த மனித நடமாட்டமே இல்லாத இடத்தில் என்னை மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று தன்னுடைய கதையை சொன்னான் அந்த சிறுவன். சிறுவன் கூறியதை கேட்ட எனக்கு பெரும் அதிர்ச்சி. நான் தான் பேரரசர் காசிமின் மகன். நான் ஏன் இந்த சிறுவனை கொல்லப் போகிறேன்? எனக்கும் இவனுக்கும் என்ன தொடர்பு என்று எனக்குள் கேட்டுக்கொண்டேன். பேரரசர் காசிமின் மகன் நான் தான் என்று சொன்னால் இவன் அந்த பயத்திலேயே இறந்து போவான் என்று நினைத்த நான் என்னை பற்றி அவனிடம் முழுமையாக சொல்லவில்லை.
இறைவன் அருளால் உனக்கு ஒன்றும் ஆகாது. அப்படியே பிரச்சனை வந்தாலும் உன் உயிரை நான் காப்பாற்றுகிறேன் என்று அந்த சிறுவனுக்கு தைரியம் சொன்னான். இருவரும் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். ஒரு கட்டத்தில் இரவு வந்து இருவரும் தூங்கிவிட்டோம். ஒன்பது நாட்கள் இப்படியே நகர்ந்தன. இருவரும் நிறைய பேசிக்கொண்டோம். சிறுவனின் பயமும் மறைந்து போனது. பகல் நேரங்களில் குகைக்கு வெளியே வந்து போனோம். இரவில் குகைக்குள் தூங்கினோம். பத்தாம் நாள் காலையில் அங்கிருந்த ஆப்பிள் பழத்தை தனக்கு நறுக்கி தருமாறு கேட்டான் அந்த சிறுவன். நான் கத்தியை தேடினேன், அதை காணவில்லை. அந்த சிறுவனிடமே கத்தி எங்கே இருக்கிறது என்று கேட்டேன். தன் தலைக்கு மேலே உள்ள அலமாரியின் மேல்தட்டில் கத்தி இருப்பதாக அவன் சொல்ல, நானும் அந்த மெத்தையின் மீது ஏறி கத்தியை எடுக்க முயன்றேன். அப்போது யாராலும் மாற்ற முடியாத அந்த விதி வேலை செய்ய ஆரம்பித்தது. திடீரென்று என்னுடைய கால் அந்த மெத்தையில் வழுக்க கத்தியோடு கீழே விழுந்தேன். நான் விழுந்த வேகத்தில் என் கையில் இருந்த கத்தி அந்த சிறுவனின் மார்பில் பாய்ந்து விட்டது. சிறிது நேரத்தில் துடிதுடித்து இறந்து போனான் அந்த சிறுவன். ஜோதிடர்களும் ஆன்மீக பெரியவர்களும் சொன்னது போலவே காந்தமலையின் உச்சியிலிருந்த வீரனின் சிலையை தகர்த்த என் கையாலேயே அந்த சிறுவனின் மரணமும் நிகழ்ந்துவிட்டது. இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டதே என்று எண்ணி வருந்தி அழுதேன். இப்படி நடக்க வேண்டும் என்பதுதான் விதி போல என்று நினைத்த நான் குகைக்குள்ளிருந்து வெளியே வந்தேன். குகைக்குள் சிறுவன் இறந்து போய்விட்ட காரணத்தால் குகையின் வாசலை மண்ணை கொண்டு மூடிவிட்டு அங்கிருந்த தென்னை மரத்தில் ஏறிக்கொண்டேன். அப்போது சற்று தொலைவில் ஒரு கப்பல் வந்து கொண்டிருந்தது. சில நாட்களுக்கு முன்பு சிறுவனை கொண்டு வந்து விட்டு போன அதே கப்பல்தான். கப்பலில் இருந்து இறங்கி வந்த முதியவரும் அவரது ஆட்களும் குகையின் வாசலிலிருந்து மண்ணை விலக்கிவிட்டு குகைக்குள் போனார்கள். சிறிது நேரத்தில் அனைவரும் அழுதபடியே அந்த சிறுவனின் உடலோடு வெளியே வந்தார்கள். பிறகு கப்பலில் ஏறி சென்று விட்டார்கள். இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்த நான் எனக்குள் அழுது புலம்பி தீர்த்தேன். கொடிய பாவம் செய்து விட்டதாக எண்ணி வருந்தினேன். விதிப்படி என் கையால் அந்த பதினைந்து வயது சிறுவன் இறந்து போனான். என் நிலைமை இன்னும் மோசமாகும் என்று நான் அப்போது எதிர்பார்க்கவில்லை. மன்னர் ஷாரியருக்கு இந்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பொழுது விடிய ஆரம்பித்து விட்டது. அதனால் வழக்கம் போல் மறுநாள் கதையை தொடர்வதாக அவள் கூற மன்னரும் சரி என்று சொல்லிவிட்டு இருக்கையிலிருந்து எழுந்தார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம kathai malar சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.